கைலாயத்தில் வீற்றிருக்கும் சிவபெருமான் மனமொன்றி கூப்பிடும் பக்தர்கள் குரலுக்கு ஓடோடி வருவதன் காரணமாகவே கூப்பிடு தூரத்தில் கைலாயம் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. சிவபெருமானின் பெருமை பற்றி சிந்தையில் நினைத்துக் கொண்டிருந்த ஒரு ஏழை விவசாயி ஒரு நாள் வயலில் கூலி வேலை செய்து முடித்து வீடு திரும்பியபோது இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்தது. அதனால் போகும் வழியில் இடிந்து விழும் அபாயத்தில் இருந்த பாழடைந்த மண்டபத்தில் மழைக்காக விவசாயி ஒதுங்கினான். அன்று பிரதோஷ தினமாகவும் இருந்ததால் விவசாயி விரதமிருந்து சிவபெருமானை நினைத்து வணங்கிக் கொண்டிருந்தான். மழைக்காக அந்த மண்டபத்தில் ஒதுங்கியிருந்த விவசாயி தன்னிடம் பணம் இருந்தால் அந்த மண்டபத்தை சீரமைத்து அங்கு சிவலிங்கம் அமைத்து வழிபடலாமே என்று நினைத்தான். அப்பொழுது மின்னலால் ஏற்பட்ட வெளிச்சத்தில் அந்த மண்டபத்தில் ஒரு கருநாகம் தொங்கிக் கொண்டிருந்தது தெரிய வந்தது. உடனே கைலாயநாகா என்று பலமாக கூறியபடியே மண்டபத்தை விட்டு வெளியே ஓடினான். பணமே இல்லாத ஏழை விவசாயி எப்பொழுது மனதளவில் கோயில் கட்ட வேண்டும் என்று நினைத்தானோ அப்போதே அவனை காப்பாற்றும் விதமாக இறைவன் மின்னலை உருவாக்கி அதன் வெளிச்சத்தில் பாம்பை தெரிய வைத்து தப்பிச் செல்ல வைத்தார். அந்த விவசாயி வெளியே வந்த அடுத்த நொடியில் பலத்த இடியினால் அந்த மண்டபம் இடிந்து விழுந்தது. அதிலிருந்து தாம் கூப்பிட்டதும் கைலாயநாதர் விரைந்து வந்து உதவி செய்ததாகவும் கைலாயமும் அருகில் இருப்பதாகவும் அந்த விவசாயி நினைத்து கொண்டான். இதுதான் கூப்பிடு தூரத்தில் கைலாயம் இருக்கிறது என்று கூறப்படுகிறது.